ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ இந்த ரெட் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் ஒரு லஞ்ச் கூட போடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அதுக்கு நம்ம wire கட் பண்ணிக்கலாம். ஸ்கேலில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு ஸ்கேல் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெட் கலரில் வந்து பத்து wire கட் பண்ணியிருக்கேன். ஒயிட் கலரில் வந்து பத்து wire கட் பண்ணியிருக்கேன். இப்போது ரன்னிங் வந்து ரன்னிங் wire வந்து ஒயிட் கலர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ரெட் கலர் ஒயரை வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம ஃபஸ்ட் not போட்டாச்சு. எப்பயும் போல் நம்ம ஃபஸ்ட் லைன் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். இப்போ நான் இதில் மொத்தம் அஞ்சு நாட் சேர்த்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ சேர்த்தாச்சு. அதுக்கடுத்தது ஒயிட் கலர் அதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து பத்து நாட் சேர்க்கணும். என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லிக் கொடுக்குறது புரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இது வந்து கொஞ்சம் பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போது நான் வந்து எல்லா நாட்டையும் நான் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது பத்து நாட் நான் ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கடுத்தது ரெட் கலர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதை வந்து அஞ்சு not join பண்ணணும். இப்போ பாருங்கள், அஞ்சு நாட் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த ஓரத்துலையும் இந்த ஓரத்துலையும் அஞ்சு நாட்டு, நடுவில் வந்து பத்து ஒயிட் கலர் not join பண்ணியிருக்கிறேன். இதான் வந்து ஃபஸ்ட் லைனு. இப்போது இதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு ஒயிட் கலர் லைன் போடணும். இப்போ பாருங்கள், நான் சைடில் இருக்கிற wire வந்து அப்படியே ரன்னிங் ஒயரை விட்டுட்டு இப்போ நம்ம போடணும். இதே போல் தான் அந்த லாஸ்ட் வரலும் போடணும். போட்டுட்டு வந்து இந்த ரன்னிங் ஒயரை வந்து அந்த ஒயிட் wire அளவில் விட்டு கட் பண்ணிடணும். இப்போ நான் வந்து மேலே ஒரு லைன் கீழே ஒரு லைன் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒயிட் கலர் வச்சுட்டு மூணு லைன் போட்டாச்சு. அதுக்கடுத்தது ரெட் கலர் wire எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதே போல் வந்து பாருங்கள், இந்த மாதிரி சைடில் wire விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே போட்டுட்டு நம்ம லாஸ்ட்டில் வந்து wire விட்டுட்டு கட் பண்ணிடணும். இதே போல் தான் போடணும். இப்போ பாருங்கள், நான் மேலேயும் கீழேயும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது மேலே வந்து மூணு லைன் போட்டாச்சு, கீழே வந்து மூணு லைன் போட்டாச்சு. இப்போ வந்து மொத்தம் அடி வந்து ஒன்பது லைனு. இப்போ வந்து நம்ம குச்சி இல்லைன்னா wire எது வேணால் சொருகிக்கலாம். அதுக்கடுத்தது நம்ம இப்போ வந்து ரன்னிங் wire ரெட் கலர் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த ஓரத்துலேருந்தே ஃபஸ்ட்டு நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்தே போடு போடுறோம். ஏன்னா இது வந்து ஏணிப்படி முடிச்சு வச்சு நான் போடலை, அதனால் வந்து ஃபஸ்ட்லேயே நம்ம வந்து இந்த ஓரத்துலேயே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இந்த சொருகிறதுக்கு கொஞ்சம் wire விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே நம்ம போட வேண்டியது தான். இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, இப்போ கார்னர் டேர்னிங் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு. இப்போ நான் அந்த மூலையில் போட்டுட்டு இது வரலும் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டாச்சு. லாஸ்ட்டில் இன்னும் ஒரே ஒரு நாட் தான் இருக்குது.
இப்போ அந்த ஒரு நாட்டையும் போட்டுட்டு வேறு ஒன்றும் செய்ய தேவையில்ல. அப்படியே நம்ம வந்து ரன்னிங் ஒயரை அப்படியே பக்கத்தில் இருக்க ஒயரில் போட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நான் இந்த இந்த லைன் போட்டாச்சு. இப்போ சைடில் பாருங்கள், இந்த பக்கம் திருப்பிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஒயரை இதே போல் போட வேண்டியது தான். இதுதான் வந்து நம்ம கார்னர் டர்ன் பண்ணுறது. இப்போ இது போல் சுற்றி நான் போட்டுட்டு உங்களுக்கு ஜாயின் பண்ண இடத்துல வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதே போல் இந்த கார்னர்லேயும் இந்த ஒயர் போட்டு பக்கத்தில் அப்படியே அந்த ஒயர் போட வேண்டியது தான். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு வந்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த துண்டு ஒயர் விட்டுட்டு போட்டோம் பார்த்திங்களா, அதை வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே தள்ளிடணும். தள்ளிட்டு இப்போ நம்ம அப்படியே பக்கத்தில் இருக்க ஒயரில் நாட் போட்டுக்கணும். இப்போ நம்ம அந்த சின்ன ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே சொருகிடணும். அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டாவது ஒயர் மட்டும் கொஞ்சம் தூரமாக இருக்கும், அதை கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா நம்ம வந்து நெருக்கி போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் கேப்பாக இருக்கும். இந்த நாட்டை வந்து நல்லா இழுத்து போட்டுக்கணும். அவ்வளோதான். இது வந்து இப்போ செகண்ட் லைன் இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதே போல் நம்ம சுற்றி போட வேண்டியதுதான். நான் வந்து இந்த ரெட் கலர் ஒயர்லேயே நான் வந்து சுற்றி போடுறேன். வேறு எந்த ஒயரும் நான் ஜாயின் பண்ணல. இது போல் நான் ஃபுல்லாக வந்து ஹைட் ஏற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ரெட் கலர் ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணணும், உள்ளுக்குள்ளே எப்பயும் போல் அந்த மூணாவது நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எல்லா ஒயரையும் சொருகி விட்டுறணும்.
இது நிறைய wire இருக்கிறதுனால தெரியாது. மூணாவது நாட்டில் வந்து ஒரு நாட்டு உள்ளார போகிற மாதிரி சொருகிடணும். இப்போ நான் எல்லாத்தையும் சொருகிட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லா ஒயரையும் கட் பண்ணியாச்சு. இது போல் தான் இருக்கும். இப்போ இதே போல் நீங்கள் ப்ளைனாக வச்சுக்கினாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இதுக்கு பூ டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறேன். இந்த பக்கம் மூணு பூ, அந்த பக்கம் மூணு பூ வர மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.